இது வந்து எப்படின்னா தலை ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு பயங்கரமான ட்ரீட்டு. நானும் ஒரு பயங்கரமான தலை ஃபேன் தான். நான் என்ன அடுத்தது எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா, ஒரு பில்லால் எப்படி ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்ட்ராங்காக இருக்குமோ, மங்காத்தால ஸ்கிரிப்ட் ஸ்ட்ராங்காக இருக்குமோ, அந்த ஸ்கிரிப்டில் அதே
நல்லா இருக்குண்ணா படம்.
சொல்லுங்க, எப்படி இருந்தது?
லைக் அப்படியே வந்துட்டு ஃபன்னாக என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் ஒரு படம்.
எப்படி அஜித் ஆக்டிங் எப்படி இருந்தது?
இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பார்க்குறோம் நாங்கள்.
பழைய படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி எதனா இருக்கா?
நிறைய நிறைய சீன்ஸ் எல்லாம் அப்படியே ரிலேட் பண்ணியிருக்கேன்.
மியூசிக் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக. Thank you.
Movie
எனக்கு ரொம்ப பிடிச்சது அது. நான் அஜித்தோட ஃபேன் தான். பாப்பாவோட முன்னாடி வந்த ஃபிலிமே வந்து பார்க்கணும்னு நினைச்சோம், வர முடியல. பட் ஸ்டில் இது வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஜாலியா என்ஜாய் பண்ணோம்.
எப்படி இருந்தது அஜித்தோட ஆக்ஷன்?
அஜித் மாதிரியே இல்ல.
ரொம்ப அழகா அது நல்லா இருந்துச்சு. ரொம்ப பழைய விண்டேஜ் அஜித்தை பார்த்த மாதிரி இருந்துச்சு.
விண்டேஜ் ஃபீல் வந்துருச்சு.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
எல்லாமே நல்லா இருந்தது.
சிம்ரன் ஆக்டிங் எப்படி இருந்தது? சிம்ரனை பார்க்கும்போது
நல்லா இருந்துச்சு.
எல்லாமே ரொம்ப அழகா இருந்தது.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. த்ரிஷா ஆக்டிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃபுல் தியேட்டர் ஃபுல் எல்லாம் கத்திட்டு தான் இருந்தாங்க அஜித் அஜித். அந்த வைப் தான் ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்பி வந்த மாதிரி இருந்துச்சு.
மியூசிக் இருந்தது, காமெடியெல்லாம் இருக்கா படத்தில்?
காமெடி எல்லாமே இருக்கு. பிளஸ் வந்து
ஓல்டு சாங் எப்படி இருந்தது?
என்ன சார்?
விண்டேஜ் சாங்ஸ் எல்லாம் ரெட்ரோ சாங்ஸ்.
ஓல்டு சாங்
இப்ப எல்லா மூவிஸ்லயும் அது இருக்கிறதால இது ஒரு ஹிட் மாதிரி தான் இருக்கு. எல்லாமே சேர்ந்து பார்க்கவே.
நல்லா இருந்தது. நான் ஆக்சுவலாக வந்து ஒரு பரம தலை ஃபேன் தான். பில்லாலேருந்தே படம் நல்லா இருந்தது. பட் ஆனால் வந்து தலைக்கிட்ட வந்து அடுத்தது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னா, இது வந்து ரொம்ப கமர்ஷியலாக நல்லா இருந்தது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு மசாலா மாதிரி கொடுத்துருக்காரு. அடுத்தது எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னா, ஒரு பில்லா மங்காத்தா மாதிரி ஒரு கோர் ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிம் அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். கமர்ஷியலாகவே இருக்கட்டும், பட் ஆனால் ஒரு கோர் கேங்ஸ்டர் ஃபிலிம் இது வந்து மிக்ஸாக கொடுக்குறாருல, ஒரு கோராக ஒரு பில்லா ஒரு மங்காத்தா மாதிரி அந்த ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்ட்ராங்கான ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா அதுதான் ஃபீல் பண்ணுறேன்.
படத்தில் ஆக்ஷன்லாம் எப்படி இருந்தது? அஜித்
ஆக்ஷன் எல்லாமே பயங்கரமாக இருந்தது. தலை லுக்ஸ்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது.
ஸ்டைல்லாம் நல்லா இருந்தது.
ஸ்டைலு, சாங்கு, காஸ்டியூம் எல்லாமே பயங்கரமாக இருந்தது.
காஸ்டியூம் எப்படி இருந்தது? டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
தலை லுக்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. அதான் இது வந்து எப்படின்னா தலை ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு பயங்கரமான ட்ரீட்டு. நானும் ஒரு பயங்கரமான தலை ஃபேன் தான். நான் என்ன அடுத்தது எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா, ஒரு பில்லால் எப்படி ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்ட்ராங்காக இருக்குமோ, மங்காத்தால ஸ்கிரிப்ட் ஸ்ட்ராங்காக இருக்குமோ, அந்த ஸ்கிரிப்டில் அதே மாதிரி தலை நடிக்கணும். அதில் மாஸ் காமிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், பட் ஸ்கிரிப்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதுதான்.
மியூசிக் எப்படி இருந்தது? ஜி
மியூசிக் அவர் பிச்சுட்டாரு, பயங்கரமாக இருந்தது. எல்லாமே பயங்கரமாக இருந்தது. All good. Thank you.
செம்ம ஃபன்னா இருந்துச்சு.
செம்ம ஃபன்னு, செம்ம வைப், வேற லெவல்.
நான் இவ்வளோ சத்தம் போட்டது இந்த படத்துக்கு மட்டும் தான் என் லைஃப்ல.
செம்ம வைப், செம்ம வைப், செம்ம என்ஜாய் பண்ணோம்.
செம்ம சூப்பரா இருந்துச்சு.
ஆல்வேஸ் தலை அல்டிமேட்.
வேற செம்ம காஸ்டியூம், எல்லா சீனுமே சூப்பர்.
வேற லெவல், வேற லெவல். எல்லாமே வேற லெவல், சூப்பர்.
எல்லாருமே சூப்பரா பண்ணியிருக்காங்க.
ஆக்ஷன் எப்படி இருந்தது?
ஆக்ஷன் எல்லாமே வேற லெவல், வேற லெவல்.
எல்லாமே பயங்கரமா இருக்கு. செம்ம செம்ம வேற லெவல்.
அல்டிமேட் தலை, அல்டிமேட் மாஸ், வேற லெவல்,
என் லைஃப்ல இவ்வளோ நான் எந்த படத்துக்கு எல்லாமே
சேசிங்லாம் எப்படி இருந்தது படத்தில்?
வேற லெவல், வேற லெவல், அல்டிமேட், சூப்பர், வேற லெவல்.
எல்லாமே எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. செம்ம செம்ம, ரெண்டுமே சூப்பர், எல்லாமே சூப்பர்.
சிம்ரனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சிம்ரன் மேமும் சூப்பரா பண்ணியிருந்தாங்க, த்ரிஷா மேமும் சூப்பர்.
ஆல்வேஸ் எல்லாருமே சூப்பர்.
வந்து எல்லா ஆர்டிஸ்டுமே நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
காமெடிலாம் எப்படி இருந்தது?
எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
யோகி பாபு ஆகட்டும், எல்லாருமே வேற லெவல் ஃபன் ஆக்டிவிட்டி, செம்ம என்ஜாய்மெண்ட், ஃபுல் பிளாக் பஸ்டர், வேற லெவல்.
சூப்பரா இருந்துச்சு.
எப்படி இருந்தது மூவி?
சூப்பராக இருந்தது படம், வேறு மாதிரி.
ஆ ஆ
இவர் விடாமுயற்சி எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரில.
ஆ
அதுக்கப்புறம் இந்த படம் எடுத்தது தான் வேறு மாதிரி.
அது விடாமுயற்சி வேற சப்ஜெக்ட் இல்லை.
ஆனால் விடாமுயற்சியும் இது ஒரு மாதிரி ஃப்ளாப்பாக தான் போச்சு. அது ஒரு மாதிரி நல்லாவே போகல.
ஆ ஆ
அது நடுவில் எதுக்கு விட்டான்னு தெரில. முன்னாடி இந்த படம் விட்டுருந்தாலே நல்லா போயிட்டுருக்கும்.
இப்போ படம் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு ஆக்ஷனு.
சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பர்.
ஆ
ஃபுல்லாக ஆக்ஷன் தான், ஆக்ஷன் மூவி தான் இது.
ம் படம் தான் சம்பவமா, சம்பவமே படமா?
செம்ம தான் படம்.
ஆ எப்படி இருந்தது ஃபைட் சீன்லாம்?
ஃபைட்லாம் சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக ஆக்ஷன் தான் இது.
சேசிங்லாம் சேசிங்லாம்?
சேசிங் தான் ஃபுல்லாக. அவர் ஒரு கேங்ஸ்டராக இருப்பார் படத்தில்.
ஆ சிம்ரன் ஆக்டிங் எப்படி இருந்தது?
நல்லா தான் இருந்தது. நல்லா
சென்டிமெண்ட்லாம் இருக்கா படத்தில்?
சொல்ல முடியாது, இருக்குது, ஆனால் இல்லை, ரெண்டுமே இருக்குது.
ஆ மியூசிக் எப்படி இருந்தது ஜிவி?
சூப்பர். ஒரே தரமாக இருந்தது தேட்டரில் நீங்கள் மியூசிக் வித்தனா.
ம்
நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்தது அஜித் ஆக்டிங்கு?
சூப்பராக இருந்துச்சு.
இந்த படம் மாதிரி எதிர்பார்த்தீங்களா அந்த படத்தை? இப்படி இருக்கும்னா எதுவும் படம் லாக் அடிக்குதா, போர் அடிக்குதா?
எதிர்பார்த்தேன் எதிர்பார்த்தேன். நல்லா இருந்துச்சு.
ஆ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
போரெல்லாம் அடிக்கல.
ஆ சிம்ரன் எப்படி இருந்தது ஆக்டிங்கு?
நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. அவங்களும் நல்லா இருந்துச்சு.
ஆ
படம் நல்லா இருந்துச்சு. எல்லா ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி படம். Thank you.
Ah okay, பரவாயில்ல, பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம். ஓகே.
எப்படி மேம் இருந்துச்சு படம்?
அவர் ஒரு காட் மாதிரி சித்தரிச்சிருக்காங்க.
ஆ
ஸோ அஜித் ஆடியன்ஸ்க்கு ரொம்ப நல்லா ட்ரீட்டாக இருக்கும்.
எப்படி ஆக்ஷன்லாம் எப்படி இருந்தது?
நைஸ்.